<coughs> மகிழ்வர்மா, உனது முகம் ஏன் வாட்டமாக இருக்கிறது? ஒன்றுமில்லை தாத்தா. என் நண்பன் தமிழ்மாறன் 2 நாள்களாக என்னிடம் பேசவில்லை. நீங்கள் இருவரும் நெருங்கிய தோழர்களாயிற்றே, நீ என்ன செய்தாய்? ஏன் உன்னிடம் பேச மறுக்கிறான்? 2 நாள்களுக்கு முன்பு தமிழ் மொழி ஆசிரியர் எங்களுக்கு குழு வேலை கொடுத்திருந்தார். நாங்கள் கட்டுரை எழுதுவதற்கு கருத்துக்களை விவாதித்துக் கொண்டிருந்தோம் தாத்தா. ஆனால் தமிழ்மாறன் மட்டும் வேலையில் கவனம் செலுத்தாமல் மற்ற நண்பர்களை கேலி செய்து கொண்டிருந்தான் தாத்தா. <coughs> நீ உடனே ஆசிரியரிடம் கூறினாயா? இல்லை தாத்தா, நான் அவனை சற்று கடும் சொற்களை பயன்படுத்தி திட்டிவிட்டேன். அதனால்தான் தமிழ்மாறன் உன்னிடம் பேசுவதில்லையா? நாம் பிறர் மனம் புண்படி பேசுகின்ற வார்த்தைகள் அவர்களை பெரிதும் பாதிக்கும் என்பதை நீ அறிந்திருக்கவில்லையா? என் தவற்றை உணர்கிறேன் தாத்தா. இனி அப்படியெல்லாம் பேச மாட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள். வணக்கம் மாணவர்களே, நலமாக உள்ளீர்களா? இன்று தமிழ் மொழி பாடத்தில் நாம் பார்க்கவிருப்பது திருக்குறள். சற்று முன் தாத்தா பேரன் இருவரும் வீட்டில் உரையாடி கொண்டிருப்பதை கவனமாக கேட்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். தாத்தா பேரன் இருவர்களின் உரையாடலின் வழி நாம் அறிந்து கொள்ளும் திருக்குறள்: தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடு. இத்திருக்குறளின் பொருளானது, நெருப்பினால் சுட்ட புண் வெளியில் தழும்பு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். ஆனால் உள்ளம் புண்படும்படி பேசுகின்ற பேச்சால் ஏற்படுகின்ற பாதிப்பு என்றும் மறையாது. சரி மாணவர்களே, இன்றைய பாடம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். நீங்களும் பிறரிடம் பேசும் பொழுது ஒவ்வொரு வார்த்தைகளிலும் கவனமாக பேசுங்கள். பிறரை காயப்படுத்தும் சொற்களை கொண்டு பேசாதீர்கள். மீண்டும் வேறொரு பாடத்தில் சந்திப்போம். நன்றி.